Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கு. எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்பதான் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு பிப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாசம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்கு. ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில நல்ல பலன்களை தரப்போகிறது. அப்ப இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பா புதன் சுக்கிரனும் குருவும் மூணு பதினொன்னாக அமைந்திருப்பதும், அதே போல செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்க உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது, கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள், மன கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது என் அன்பர்களே. அதே போல உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை, சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்கு. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்க ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
தொட்டது எல்லாம் டபுள் டபுள் செலவாக இருக்கும். ஒரு வாட்டி வீட்டில் சுண்ணாம்பு அடிச்சிங்கன்னா ரெண்டு வாட்டி அடிக்கிற மாதிரி ஆயிட்டு இருக்கும். அப்போ எதை எடுத்தாலும் டபுள் டபுள் செலவு. ஒரு ஆஸ்பத்திரி போனால் கூட இந்த டாக்டர், அந்த டாக்டர், அந்த டாக்டர். அப்போ எந்த முயற்சி எடுத்தாலும் அதிகப்படியான செலவுகள், வீண் விரயங்கள் இருந்திருக்கும். ஒரு வண்டி வாங்கினா கூட அது ரெண்டு வாட்டி செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதான் சொல்லணே, எல்லாத்துக்குமே வீண் விரயங்கள் அதிகரிச்சிருக்கும். இன்னும் வரக்கூடிய ஒரு ஐந்து மாதங்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாசமாக அமையப்போது. அதுவும் குறிப்பாக இந்த ஜூலை மாதம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வீண் செலவுகள் தவிர்க்கப்படும். ரொம்ப அநியாயமாக செலவாகுது சாமி, பணம் காசு தண்ணியாக செலவாகுது பணம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தண்ணியாக செலவாகக்கூடிய பணம் காசுகள் எல்லாம் சிக்கனமாக்கப்படும். சேமிப்பு அதிகரிக்கும், கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே. மீனராசிக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். நம்ம எத்தனையோ மீனராசி அன்பர்களை பார்க்கிறோம். கோடி கோடியாக கடன் வச்சிருக்கோம். முப்பது கோடி கடன் அன்னைக்கு ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் வந்து ஒரு பைப்பு வியாபாரம், பிளாஸ்டிக் வியாபாரம் பண்றேன், ஒரு முப்பது கோடி ரூபாய் கடன் இருக்குன்னு ரொம்ப கூலாக சொல்றார்.
அதே போல் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நான் ஒன்றரை கோடி ரூபாயை இழந்துட்ட சாமி, வெளியே ஒருத்தர்கிட்ட கொடுத்தேன், அவர் கடைசியில் சூசைடே பண்ணிக்கிட்டாரு, நம்ம யார்ட்டையுமே கேட்க முடியல அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அப்போது கால நேரங்கள் அவங்களை எவ்வளோ பெரிய சட்ட சிக்கலில் தெருவில் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்குன்னு பாருங்க. அதுதான் சொல்றேன், இந்த மீனராசியை பொறுத்தவரையில் நமக்கு ரொம்ப அனுபவம் உண்டு. அவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், எந்த மாதிரியான யாகங்கள் செய்யணும், என்ன பண்ணால் அவங்களுக்கு சரியாகும், ஆகுமா ஆகாதா. அதே போல் பணங்காசு வெளியில கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, அதிகப்படியான பணங்காசுகளை வெளியில கொடுத்து மாட்டிக்கிறது வட்டிக்கு ஆசைப்பட்டு. அப்ப அந்த மாதிரி வெளியில போய் பணம் மாட்டிக்கிட்டு இருக்கா, கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் கேட்ட சாமி கிடைக்கல, கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு, எனக்கு கொஞ்சம் பணம் வர வேண்டிய சாமி, ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரணும், ஒரு எண்பது லட்ச ரூபா வரணும், தோ தரேன்னு சொன்னாங்க, இன்னும் வரவே இல்லை. அப்போ உங்களுக்கு பணங்காசுகள் வந்து உன்னால என்ன முடியுமோ நீ பண்ணிக்கோ, யார்கிட்ட சொல்றியோ சொல்லிக்கோ, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, மிரட்டுறாங்க, அதிகாரம் பண்றாங்க, ஏமாத்துறாங்க, பச்சையா ஏமாத்துறாங்க. அப்ப நிறைய மகர ராசி அன்பர்கள், மீன ராசி அன்பர்கள் இந்த மாதிரி பணங்காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, இழந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க முடியும், அதுக்கு வழி இருக்கு, உங்களுக்கு கிடைக்கும். புரியுதா? கிடைக்கும். அது மாதிரி வராத பணங்காசுகள், அது வீடா இருக்கலாம், சொத்தா இருக்கலாம், அல்லது டாக்குமெண்ட்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு மிரட்டல், அதிகாரம், ஏதோ ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு ஆசைப்பட்டு போய் மாட்டிக்கிட்டீங்க, நிச்சயமா கவலைப்படாதீங்க மீனராசி அன்பர்களே. அதெல்லாம் வாங்கிறதுக்கு வழி உண்டு, பரிகாரம் இருக்கு. அதுக்கு என்ன தேவைன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் முக்கியம். சரி, வருமானம் எப்படி சாமி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? எனதருமை மீன ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் மிக சிறப்பானதாக இருக்கும். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், சி ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஒரு ஃபேக்டரியாக இருக்கலாம், விவசாய நிலங்களாக இருக்கலாம், தோப்பு துறவுகள் வச்சு செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு பண்ணக்கூடியவங்க, சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க, மோட்டார்ஸ் லைனில் இருக்கக்கூடியவங்க, ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் share market, stock market, textile business, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் கூட மறைமுகமான அந்த சொத்து பிரச்சனைகள்லாம் நிறைய உண்டு. அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, பங்காளிங்க பிரச்சனை, இட பிரச்சனைங்க, அதே போல் கடன் பிரச்சனைகள், இதெல்லாமும் அவங்க போய் சிக்கலில் மாட்டிக்கிறது உண்டு. அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனை இருக்கா? தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மீன ராசி அன்பர்களே, தொழில் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நாம பார்க்குறோம் நிறைய மீன ராசி அன்பர்களுக்கு தொழில் சிறப்பானதாக இருக்கும். இந்த சனியுடைய வக்ரத்தால் லாபம் அதிக, ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் நல்ல தீர்வை அடையும். அதே போல இடதோஷங்கள், இந்த மீன ராசிக்கு நம்ம சொல்றதுன்னா இடதோஷத்தை அதிகமாக சொல்லணும். ஏன்னா இந்த இடதோஷத்தால தான் நிறைய மீனராசி என்பவர்கள் கஷ்டப்படுறாங்க. அப்போ இடதோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதோடு மட்டுமல்ல, மீனராசி என்பவர்கள் நல்லா இருந்தது சாமி வீடு, எல்லா பிஸ்னஸ் நல்லா இருந்தது, கடை சூப்பராக இருந்தது, கடையில் வியாபாரம் சிறப்பாக இருந்தது, இப்போ திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே அந்த இடதோஷம், செய்வினை கோளாறு தான் காரணமாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், அது வீடோ நிலமோ கம்பெனியோ அல்லது தொழில் நிறுவனமோ எதுவாக இருந்தாலும் இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உடனடியாக நிவர்த்தி பண்ணிக்கிறது, பரிகாரங்கள் யாகங்கள் செய்து கொள்வது, அந்த இடதோஷத்தை நிவர்த்தி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் அலட்சியமே இருக்கக்கூடாது. கடன் வாங்கியாவது அந்த இடதோஷத்தை நிவர்த்தி பண்ணாதான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும், ஒழுங்காக தொழில் செய்ய முடியும். தொழில் ஒழுங்காக நடந்தால் தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அடுத்தபடியாக வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி என்பவர்களை வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நிறைய இடமாற்றங்கள் அமையப்போகுது. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கு ஒரு ஐஏஎஸ் இருக்கக்கூடிய I A S, I P S, secretary, chief secretary, chairmans, இந்த மாதிரிலாம் இடமாற்றங்கள் அதிகமானதாக இருக்கும். அது கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாபோ இடமாற்றங்கள் அதிகமானதாக இருக்கும். நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸ் வரப்போகுது. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் வந்து சேரும். உழைப்புக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இத்தனை நாளாக உங்களுடைய உழைப்புக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்காம இருந்திருக்கும். நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு ரெக்கக்னைஸ் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கு உங்களுடைய வேர்வைக்கு நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும்.
அதே போல் விவசாயிகள், விவசாய நிலங்கள், தோப்பு காடு எல்லாம் வச்சிருக்கக்கூடியவர்கள், அல்லது கால்நடை பண்ணைகள் வச்சு, கோழி பண்ணை, முட்டை பண்ணை, அந்த மாதிரி பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட அந்த இடதோஷங்கள் இருக்குமேயானால் அவை நிவர்த்தியாகும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள், வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடனடி எனக்கு வேலையே இல்லை சாமி, வேலை போயிடுச்சு, வேலை போய் எனக்கு ஆறு மாசம் ஆகுது, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா மீன ராசி அன்பர்களே இந்த மாதம் வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டில் இருக்கீங்க, ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்க, வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு தொழில் போட்டி, தொழில் எதிரி, ஏதோ ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்கள. வெளிநாட்டெலாம் போய் போலீஸில் மாட்டினா சிட்டிசன்ஷிப் போய்ட்டு உடனே ஊருக்கு அமுச்சு விட்ருவாங்க. அது நிறைய பிரச்சனை இருக்கு. அப்போ வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அது எல்லாமே கூட உடனடியாக சரி செய்து கொள்வது சிறப்பு. ஏன்னா இந்த சனி பகவானுடைய வக்ரம் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதால தாராளமாக அந்த மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகள், விசாரணைகள், இதெல்லாம் என்கொயரிஸு, இதெல்லாம் டிபார்ட்மெண்ட் சஸ்பெண்டடு, இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உத்தியோகத்தை சரி செய்து கொள்வது சிறப்பு. அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம்.
மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராசியிலே ராகு இருக்கார். பரபரப்பாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. ஒரு நல்ல விஷயங்களுமே மனசில் வராமல் தீய பழக்க வழக்கங்கள், தீய எண்ணங்கள் தான் வரும். தீயருடைய நட்பு வரும், இதெல்லாம் வரும். அதெல்லாம் தவிர்க்கணும். அதுக்கு தான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். ஏற்கனவே இருந்திருப்பாங்க, அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க, அவங்க திருப்பி வருவாங்க. சரி வா, மனசு சரியில்லை, அங்கே போயிட்டு வரலாம், இங்கே போயிட்டு வரலாம்வாங்க. கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகிறது தான் கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் போகக்கூடாது. அப்படி உள்ள காலகட்டமாக இருக்கிறனால அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். பேசாமல் இருக்கிறது நல்லது இல்லையா? சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போன வச்சுருங்க. இல்லை நேரம் வந்து கூப்பிட்டாங்கன்னா இல்லைங்க இந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது சொல்லி தட்டி கழிச்சிருங்க. அப்போ தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போகாமல் இருக்க முடியும். தீயோடைய நட்பு இருக்கும்போது அந்த கெட்ட பழக்கங்கள் உள்ள இடத்துக்கும் போகக்கூடாது இல்லையா? அப்போ தானே நீங்கள் அதுலேருந்து தப்பிச்சு வர முடியும். இதெல்லாம் நீங்கள் உஷாராக இருந்து பார்த்துக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுசையான காலமாக விளங்குது. இப்போதான் உங்களை யோசிச்சுப்பாங்க. மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனுக்கு கணவனாக இருந்தாலும் மனைவிக்கு உங்களுக்கு நல்லது கெட்டது அவங்க பார்ப்பாங்க. உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க அப்பா அம்மாட்ட பேசி உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, இது மாதிரிலாம் நடக்கும் கண்டிப்பாக. அது இல்லாமல் விட்டு போன உறவு வந்து மீண்டும் வந்து உங்களுக்கு நிலச்சி நிற்கும். அதெல்லாமே நடக்க போகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக அமைய போகுது. அது உத்தியோக மாற்றமாக அமையலாம், தொழில் மாற்றமாக அமையலாம், இல்லைன்னா வீட்டுக்கு வீடை விட்டு வேறு வீட்டுக்கு போகிற மாதிரி அமையலாம். இதெல்லாமே கண்டிப்பாக மாறும். அது இல்லாமல் உங்களுக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிப்பு இருக்கிறனால கொஞ்சம் பார்த்துக்கணும். பெரும்பாலும் அது வந்து கண்கள் பாதுகாப்பு, ஹார்ட் ப்ராப்ளம், ஐ ப்ராப்ளம் இது மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பார்த்து உஷாராக இருந்துக்கணும். அது இல்லாமல் ஸ்கின் ப்ராப்ளமும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மூணு வகையான மருத்துவ பரிசோதனை செஞ்சு நீங்கள் உடம்பை பார்த்துக்கிறது நல்லதாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து இப்போது உள்ள காலகட்டத்தில் பார்க்கும்போது நண்பனே எதிரி ஆவான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அதனால் நல்ல நட்பாக இருந்தால் தக்க வச்சுக்க பாருங்கள். அவங்களோட வாக்குவாதம் பண்ண வேணாம். இதில் இடையூட வேற ஒரு நட்பு வந்து அது மூலிமா கூட பிரியறதுக்கு வாய்ப்பு வரலாம். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து பார்க்கணும் நீங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அடிக்கடி கொஞ்சம் முகத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். நல்லா தினசரி ஸ்நானம் பண்ணி தியானம் பண்ணி இறை வழிபாடு இருக்கணும். பெரும்பாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் நல்லதாக சொல்லப்படுது. தியானமாக இருக்கணும். எதுவுமே நீங்கள் ஈஸியாக தான் எடுத்துப்பீங்க. இருந்தாலும் அதை வந்து இப்போ கொஞ்சம் உள்ள காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது இருந்தாலும் யோசித்து செயல்படணும். ஒரு பழக்க வழக்கத்துலையும் யோசித்து ப ஈடுபடணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். கொடுக்கல் வாங்கலையும் யோசித்து நடந்துக்கணும். ஜாமீன் கையெழுத்துலாம் போடக்கூடாது. யாருக்காகவும் உதவி பண்ணக்கூடாது. யாருக்காகவும் போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது. அவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்கள போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது உங்களையும் தான் அதை பாதிக்கும். உங்கள் பேரும் கெட்டுப்படும், உங்கள் குடும்பத்துலேயும் பேர் கெட்டுப்படும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் உஷாராக பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்க்கும்போது இல்லாமல் அந்த எம்பெருமான் முருகனை வணங்கிட்டு வரலாம். குருவாக இருக்கக்கூடிய அந்த முருகனை வணங்கிட்டு வரலாம். அது இல்லாமல் சிவனையும் வணங்கிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் அடிக்கடி குரு சன்னிதானங்களுக்கு போயிட்டு வரலாம். குரு வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. வியாழக்கிழமையில் குரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் பிச்சைக்காரங்களுக்கு வந்து குழந்தை குட்டியோடு இருப்பாங்க, கவனிச்சிருப்பீங்க. சில பேர் தனியாக இருப்பாங்க, சில பேர் குழந்தை கை குழந்தை வச்சுன்னு பிச்சை எடுப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணணும். அது இல்லாமல் வந்து கடல், குளம் இந்த மாதிரி நீர் நிறைந்து இருக்கிற இடமா இருக்கணும். அது கடல் இல்லைன்னா குளம், இப்படி தான் இந்த ரெண்டு தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் உள்ள ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்துட்டு வரலாம். அங்கே போய் ஸ்நானம் பண்ணி அந்த இறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. பெரும்பாலும் வந்து தியானத்திலேயே மேக்ஸிமம் இருக்கிறது நல்லது. எதையுமே யோசித்து பண்ணுறது இப்போ உள்ள காலகட்டத்தில் நல்லதாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் கூட இருக்கிற மனைவி மூலிமா சரி, பார்ட்னர் பங்குதாரர் குடும்ப பிரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். மூன்றாம் தலையீடு கண்டிப்பாக நுழைய விடக்கூடாது. அது மாதிரி பார்த்து நடந்துங்க.
அது இல்லாமல் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அதிகமாக இரவு நேரங்களில் பயணங்கள் பண்ணக்கூடாது. பகல் நேரத்தில் போயிட்டு பகல் நேரத்தில் வந்துடணும். அது இல்லாமல் போகக்கூடாத இடத்துக்குலாம் போகக்கூடாது. இது மாதிரிலாம் போயிட்டு வரணும். போயிட்டு வெளியே போயிட்டு வரும்போது சுத்தபத்தமாக இருந்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டம் நல்லபடியாக தான் அமைய போகுது. நான் சொன்ன அந்த இறை வழிபாடு, தான தர்மங்கள், பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூலை மாத பலன்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
மீன ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் ராகு உங்க ராசியில இருக்கிறதுனால ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா உங்க ராசி அதிபதி குரு பார்த்துட்டீங்கன்னா மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் இப்போ உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதியான செவ்வாயோட சேர்ந்து பன்னெண்டுல பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல வரப்போகிறார். அப்போ ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல பெயர் புகழ், ஏன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம். இது யார் உங்களுக்குன்னா செவ்வாய் ரெண்டு கூடியவர், பண வரவை கொடுக்கக்கூடியவர், உங்க குடும்பத்துக்கே மதிப்பு மரியாதை, சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல பெயர் புகழ் எங்க போனாலும் ஒரு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தீங்கனாலும் கூட தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதுவும் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல. அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ஜாதகத்துல மூணு மற்றும் எட்டாம் அதிபதி. இந்த மூணு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நாலாம் வீட்டுல இருக்கிற அடுத்து அஞ்சுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வரும் பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். திடீர் யோகங்கள், அதே போல முயற்சிகள் கைகூடி வர்றது, திடீர் பண வரவு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா உங்க குழந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுப்பார். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து நாலு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்க ஜாதகத்துல இப்போ அஞ்சாம் வீட்டுல இருக்கார். பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ஆறாம் வீட்டுக்கு வரார். நாலு ஏழு கூடையவர், அதாவது பத்தொன்பதாம் தேதிக்குள்ள நீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள், பொண்ணு தேடுறது, மாப்பிள்ளை தேடுறது, வரன்கள் அமைத்துக் கொள்வது, இதெல்லாமே ஒரு பத்தொன்பதாம் தேதிக்குள்ள வச்சுக்கோங்க. பத்தொன்பதாம் தேதிக்கு மேல நீங்க அதை வச்சுக்கிட்டீங்கன்னா அப்ப வரக்கூடிய வரன்கள் எல்லாமே உங்களுக்கு எதிர்பார்க்காத வரனாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற அமைப்புண்டு. அதாவது நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய வண்டி வாகனங்கள், உங்களுடைய ஆரோக்கியத்தையும் சொல்றதுனால கொஞ்சம் அந்த மாதிரி விஷயத்திலே கொஞ்சம் கவனமா இருங்க. அதுல ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாற்றப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துக்கு ஆறு கூடியவர். அவர் நாலாம் வீட்டுல இருக்கார் பதினாலாம் தேதி வரைக்கும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு கடகத்துக்கு வந்துருவார். பொதுவா சூரியன் ஆஹ் நாலாம் வீட்டுல இருந்தா பொதுவாகவே இப்ப கொஞ்சம் மருத்துவ செலவுகளோ அல்லது ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுகளோ அல்லது வேலையில ரொம்ப பிரச்சனை, வேலையில ரொம்ப ஸ்ட்ரகிள் ஜாஸ்தியா இருக்கு, வேலை பளு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இருக்கும். இப்போ அடுத்தது அஞ்சாவது வீட்டுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையும், வேலை பளு குறையும், வேலையில ஒரு நிம்மதி இருக்கும், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு மன திருப்தி இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். மேக்சிமம் இந்த இந்த மாதம் இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஓரளவு நன்மைகளும் ஓரளவு தீமைகளும் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கு. பொதுவாக உங்களுடைய லக்னாதிபதியோட செவ்வாய் சேர்றதால கொஞ்சம் கோபம், கொஞ்சம் பிடிவாத குணங்கள் இதெல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாகும் ப பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே. ஆனால் யோகங்கள் உண்டு. பூர்வீக சொத்துக்களோ அப்பா மூலமாகவோ ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மற்றபடி பாருங்க, எல்லா கிரகங்களும் நாலு அஞ்சு ஆறுக்கு போயிடுச்சு. அஞ்சாம் இடம் நல்லா இருக்கிறதுனால ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல கிரகங்கள் வர்றதுனாலையும் நாலாம் இடத்துல கிரகங்கள் வர்றதுனாலையும் பெரிய அளவுக்கு நன்மைகளை இந்த மாதம் எதிர்பார்க்க வேண்டாம். நன்மைகள் அப்படின்னு சொல்றது கொடுக்கல் வாங்கல், இன்னொருத்தரை நம்புறது, புதிய முயற்சி செய்யறது, புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணாமல் இருந்தாலே மிகப்பெரிய யோகத்தை இந்த மாதம் நீங்க அடையலாம் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.